Sivakarthikeyan நடிச்சிட்டு இருக்க Madharaasi செப்டம்பர் 5ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. அதாவது இன்னும் 50 நாட்களில் தேட்டர்ஸில் Madharaasi வரப்போகுதுங்க. இதை ஆடியன்ஸ்க்கு ரிமெம்பர் பண்ணுற விதமாக ஒரு நியூ போஸ்டரை இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. போஸ்டர் நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் மதராசிங்கிற வார்த்தையில் இருக்க ராசிங்கிறதுக்கு இங்கிலீஷில் ஒரு ஏ மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த போஸ்டரில் டபுள் ஏ மென்ஷன் பண்ணி டைட்டிலில் ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்னோட கெஸ், இனிமேல் தமிழ் டைட்டிலையும் ஜிக்கு பதிலாக சீனு தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் தமிழ் டைட்டிலில் Madharaasi போஸ்டர் இப்போ வரலை. ஸோ தமிழ் டைட்டிலையும் சேஞ்ச் பண்ணுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Madharaasi படத்துடைய டிஜிட்டல் ரைட்ஸை அமேசான் பிரைம் வாங்கிட்டதாகவும் போஸ்டர்லையே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. The greatest of all time படத்தில் Sivakarthikeyan ஒரு குட்டி கேமியோ பண்ணியிருந்தார். படம் செப்டம்பர் 5ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆகுச்சு. இப்போ அதே செப்டம்பர் 5ஆம் தேதி இவருடைய Madharaasi படமும் வரப்போகுது. Madharaasi Sivakarthikeyan உக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் எந்த அளவுக்கு சக்ஸஸை கொடுக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.